Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் புதிதாக அமையவுள்ள விமான நிலையத்துக்கு எதிராக போராடி வரும் மக்களை சந்தித்துள்ளார். தனது பேச்சின் தொடக்கத்தில் ராகுல் என்ற சிறுவனின் பேச்சை கேட்டுத்தான் களத்திற்கு வர முடிவு செய்ததாக விஜய் பேசியிருந்த தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சென்னையில் இரண்டாவது விமான நிலையத்தை காஞ்சிபுரத்தில் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்த நிலையில் தமிழக அரசு நிலம் கையகப்படுத்தும் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இதற்காக பரந்தூர், தண்டலம், மகாதேவி, நெல்வாய், நாகப்பட்டு உள்ளிட்ட பதிமூணு கிராமங்களை சேர்ந்த சுமார் ஐயாயிரம் ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட உள்ளது. குறிப்பாக ஏகனாபுரம் உள்ளிட்ட சில கிராமங்கள் முற்றிலுமாக கையகப்படுத்தப்படுவதாக கூறி அந்த மக்கள் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சுமார் தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் அப்பகுதி மக்கள். அவர்கள் போராட்டத்திற்கு தமிழகத்தைச் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சியினரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ், நாம் தமிழர் கட்சி சீமான், தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன், மே பதினேழு இயக்க தலைவர் திருமுருகன் காந்தி உள்ளிட்டோர் அந்த பகுதி மக்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இன்று நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் பரந்தூர் விமான நிலைய போராட்டக் குழுவினரை சந்தித்தார். பரந்தூரில் உள்ள வீனஸ் திருமண மண்டபத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. முன்னதாக பிரச்சார வாகனத்தில் வருகை தந்த விஜய் அங்கிருந்த ஊர் மக்களை மற்றும் தொண்டர்களிடையே பேசினார். அப்போது பேசிய அவர், கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேல் உங்கள் மண்ணுக்காக போராடுகிறீர்கள். உங்கள் போராட்டத்தை பற்றி ராகுல் என்ற சிறுவன் பேசியது எனது மனதை ஏதோ பண்ணியது. உடனே உங்களை எல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சு. உங்க கூட பேசியே ஆகணும்னு தோணுச்சு. உங்க எல்லோர் கூடயும் நிற்பேன், தொடர்ந்து நிற்பேன் என உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு என பேசியிருந்தார். இந்த நிலையில் விஜய் குறிப்பிட்ட ராகுல் என்ற சிறுவன் யூடியூப் சேனல் ஒன்றில் பேசியது என்னவென்றால், பரந்தூர் ஏகனாபுரம் பகுதியில் விமான நிலையம் கொண்டு வர வேண்டாம், ஏரியை மூடிவிட்டு விமான நிலையம் கட்டினால் நாங்கள் என்ன விமானத்திலா பறக்கப் போகிறோம்? விமான நிலையம் கட்டினால் எங்கள் பள்ளிக்கூடம் போய்விடும், நாங்கள் படிக்க வேண்டாமா? விமான நிலையம் கட்டுபவர்களின் மகன்கள் பெரிய பெரிய பள்ளிகளில் படிக்கும் போது நாங்கள் படிக்க வேண்டாமா? இந்த ஏரியில் தான் நாங்கள் குளித்து விளையாடுகிறோம். இந்த ஏரி எங்களுக்கு வேண்டும், எங்கள் பள்ளி எங்களுக்கு வேண்டும், விமான நிலையம் இங்கே கட்டக்கூடாது என பேசியிருந்தார். மக்களே, விமான சேவை என்பது நாட்டிற்கு தேவையான ஒன்று. அதுவும் இப்பொழுதுள்ள நவீன காலத்தில் இது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது.
காரணம், தொழில் புரட்சியில் ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அதிவேகமாக பயணம் செய்ய வேண்டியுள்ளது. அதற்கு விமான நிலையம் தேவைதான். நிலம் மக்களுடையது. மக்கள் விருப்பப்பட்டு கொடுக்க வேண்டுமே தவிர அவர்களை சட்டத்தாலோ அதிகாரத்தாலோ மிரட்டி பணிய வைக்கக்கூடாது. தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேல் போராட்டம் நடக்கிறது என்றால் அரசும் அதிகாரிகளும் மக்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கையை ஏற்று சமாதானம் செய்து உரிய இழப்பீடுகளை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்த பதிவின் மூலம். இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்துகள் வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் செய்திகளை அறிய Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.